ஆனால் இங்கே அப்படி சொல்ல முடியாதபடி ஒரு மேடை இருக்கிறது. மேடையில் வீற்றிருக்கின்ற இளைஞர் பெருமக்களே என்றுதான் என் பேச்சை தொடங்க வேண்டும். காரணம், இங்கே ஒரு என்றும் பதினாறான மார்க்கண்டன் அவர் அந்த கோடியில் ஒரு கால் தேவர்கள் என்று சொல்லப்படுகிறவர்களுக்கு வயதானால் கூட ஆகலாம், ஆனால் தேவாமிர்தமான ஒரு குரலுக்கு வயதாக முடியாதோ, அப்படி ஒரு தேவாமிர்த குரலுக்கு சொந்தக்காரரான ஜேசுதாஸ் பக்கத்தில். அடுத்ததாக அபிநய சரஸ்வதி. நம்முடைய காவிரி மைந்தன் சொன்னார், கர்நாடகாலேருந்து காவிரி வர வருதோ இல்லையோ தெரியல, இவங்க வந்துட்டாங்கன்னு. வடநாட்டில் மூன்று நதிகள் புண்ணிய நதிகள், ஒன்று கங்கை, இன்னொன்று யமுனை, மூன்றாவது சரஸ்வதி. இந்த அம்மா அபிநய சரஸ்வதி. காவிரியை கேட்டாதான் தரமாட்டாங்க, சரஸ்வதியை கூப்பிட்டா அனுப்பிச்சிருவாங்க போல இருக்கு, அதனால வந்தார்கள். அது மட்டுமல்ல, கூப்பிட்டது யார்? காவிரி மைந்தன். அதனால ஒருவேளை இவரை தமிழ்நாட்டில கிளப்பி விட்டா காவிரி கொடுத்தா கூட கொடுப்பாங்க போல இருக்கு, இவரை காவிரி இங்க இருக்காருன்னு விட்டாங்கன்னு. பொதுவாக கவிஞர்கள் உணர்ச்சி வசப்படுகிறவர்கள். அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டால் பரவாயில்லை, அவர்களுடைய ரசிகர்களும் அப்படித்தான் இருப்பார்கள் போல் இருக்கிறது. ஏனென்றால் அடிப்படையில் நான் ஒரு பத்திரிகையாளன், இந்தியன் எக்ஸ்பிரஸ் குழுமத்தில் வேலையை செய்கிறேன். என்னை இந்த மேடைக்கு கூப்பிடும்போது இவர் நல்லா பாடுவாருன்னு சொல்லி கூப்பிட்டாரு. யாரை வச்சுக்கிட்டு அதுவும் இந்த மாதிரி ஒரு தர்ம சங்கடத்தை எனக்கு கொடுக்கலாமா? இங்க எல்லாரும் பார்த்துட்டீங்களாட்டி நான் அந்த பக்கமா ஓடி இருப்பேன். நான் இவர் நல்லா பாடுவாரு அப்படின்னு சொல்லி யார் முன்னாடி வச்சு சொல்றாங்க? அவர்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், காவிரி மைந்தன் கிட்ட. எப்படி பேனா எடுத்த ஆட்கள் எல்லோரும் கவிஞர் கண்ணதாசனாக ஆக முடியாதோ, அதுபோல ஜிப்பா போட்டவன்லாம் பாட முடியாதுப்பா. அன்னைக்கு ஏதோ டிஎம்எஸ் விழா, அவர் உணர்ச்சி வசப்பட்டார், நான் ஏதோ ஒரு ரெண்டு மூணு லைன் அந்த மனப்பாடமா அதை சொல்லணுன்ற ஆசையில் சொன்னேன். ஸோ இளமை பட்டாளமே இந்த மேடையில் கொலுவி இருக்கிறது. இங்கே பாலச்சந்தர் சார் வந்து ஊருக்கு ஒரு நியாயம் தனக்கு ஒரு நியாயம் சொல்லிட்டு போயிருக்கார். உங்க சார்பாக கடும் கண்டனம் அதற்கு. என்னன்னா, இந்த கேடயத்துடைய சைஸ் சின்னதாக இருக்கிறத வச்சு நம்ம பார்க்கக்கூடாது, மனசு எவ்வளோ பெருசா இருக்குன்னு அதை பார்த்து பாராட்டணும்னு நமக்கு சொல்கிறார் அவர். ஆனால் என் படத்துல வந்து படம் ஃபிளாப் ஆனாலும் ஆகும், ஆனால் பாட்டு ஹிட் ஆகிடும். படம் ஃபிளாப்பு ஃபிளாப்பு ஃபிளாப்புன்னு யார் சொல்றது? நாங்க சொல்லணுமா நீங்க சொல்லணுமா? குப்பை மாதிரி நாலாயிரம் பேர் பார்த்து ஜெயிக்கிற படத்தை விட எங்களை மாதிரி ரசிகர்கள் நாலு பேர் பார்த்துட்டு அப்ளாஸ் அடிச்சா அந்த படம் தான் ஓடிச்சு. ஆக இன்றைக்கும் சீரியல்கள் மூலமாக இளமையாகவே இருந்து கொண்டிருக்கிற பாலச்சந்தர் ஒரு பக்கம், இப்படி ஒரு இளமை பட்டாளம் போரும் போராதுக்கு கடைசியில் உட்கார்வர் பேரே பாப்பா. அப்ப எந்த முகத்தை வச்சுக்கிட்டு எந்த குரலை வச்சுக்கிட்டு மேடையில் விற்றிருக்கின்ற பெரியோர்களை இருக்கிறத பார்த்தா வயசானவன் நான் மட்டும்தான் போல இருக்கீங்க எல்லாரும். அப்படி ஒரு இளமை பட்டாளம். கண்ணதாசன் காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னவன். எல்லாரும் முகமூடி போட்டுப்பார்கள். மேடைக்கு ஒரு பேச்சு, வீட்டுக்கு ஒரு பேச்சு. அங்கே பகுத்தறிவு பேசுவான், வீட்டில் போயிட்டு கருப்பு கயிறு கட்டிப்பான். இப்படி மாற்றி மாற்றி வாழ்க்கையில் முகமூடிகளாகவே திரிகின்ற இந்த மந்தை கூட்டத்தின் நடுவே தனியாக நின்று சொன்னான், காமுகன் மாண்டான், கடவுள் பேர் இசைத்த மாமுனியும் மாண்டான், மற்றிதிலே யார் பெரியார்? நாம் உடலை பார்ப்போம், நமது உடலை பெண் பார்ப்பாள், சாமி நமது சுக சரித்திரத்தை பார்க்கட்டும். பெண்மணி உன்னை பெரிதாய் மதிக்கின்றேன், கண்மணி உன்றன் காலை வணங்குகின்றேன், உன் மணி வாய்ச்சாரம் ஊற்றி கொடுத்து விடு என்றெல்லாம் அடுக்கிவிட்டு, ஓர்கையில் மதுவும் ஓர்கையில் பெண்டீரும் சேர்ந்திருக்கும் வேளையில் என் ஜீவன் பிரிந்தால்தான் நான் வாழ்ந்த வாழ்க்கை நலமாகும், இல்லையேல் ஏன் வாழ்ந்தாய் என்றே இறைவன் என்னை கேட்பான். ஒரு கையில் மது இருக்கணுமா, இன்னொரு கையில மாது இருக்கணுமா? இது ரெண்டும் இருக்கும்போது அவர் உயிர் பிரிஞ்சாதான் கடவுள் சபா சப்பா நான் படைச்ச உலகத்தை நீ நல்லா அனுபவிச்சப்பான்னு, இல்லைன்னா ஏண்டா உன்னை போய் இந்த உலகத்துக்கு படைச்சேன்னு அவர் நொந்துப்பாராம். அப்படி சொல்கின்ற ஆண்மை அவருக்கு இருந்தது. எதையும் அதை நான் சிலாகித்து சொல்லவில்லை, ஆனால் தன்னை மறைத்துக் கொள்ளாத ஒரு தன்மை அந்த கவிஞனுக்கு இருந்திருக்கிறது. தன்னை அவர் மறைத்துக் கொள்ளவில்லை. காற்று, இதெல்லாம் காற்று அப்படின்னு சொல்றோம். இங்கே கூட மேடம் சொல்லும்போது அந்த ஃபேனை போடுனாங்க. காற்று எல்லாருக்கும் தேவைப்படுகிறது. காற்று என்பது புராண ரீதிப்படியாக வாயு பகவான் சிருஷ்டி, அல்லது ஆர்டிஃபிஷியலாக பார்க்கும்போது ஒரு ஃபேன்லேருந்தோ ஒரு ஏசியிலேருந்தோ ஒரு ஏர் கூலர்லேருந்தோ வருது. இதுதானே காற்று. கடற்கரைக்கு போனால் ஒரு காற்று, அந்த காற்றிலே வாடை என்றும் தென்றல் என்றும் எவ்வளவோ பகுத்து அறிந்து இந்த உலகம் சொல்லியிருக்கிறது. கண்ணதாசனுக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு காற்று. அவர் சொன்னார், காற்றென்று நாயகன் விட்டதும் காற்றல்ல, கள்ளுண்டு வந்த மூச்சு. கவியென்று பாவாணர் தந்ததும் கவியல்ல, கல்லூரி வந்த பேச்சு. அது மட்டும் இல்ல, குடிவாழ்க்கை என்பதன் பொருளே இதென்று நான் கூறினால் என்ன போச்சு. அவருடைய மனத்துணிவுக்காக இதை சொல்கிறேன். அந்த பழக்கம் அவரை பாழ்படுத்தியது என்பது வேறு விஷயம். மது அவரை தின்றிருக்காவிட்டால் இன்னும் பல அற்புதமான காவியங்களை நாம் கேட்டிருக்கலாம். அவர் சொன்னார், உட்டோப்பியாவை போல் தோமான் என்ற ஒரு கற்பனை நாட்டை சிருஷ்டிக்க திட்டமிட்டிருந்தேன். அது மட்டும் நான் ஆசைப்பட்ட காலத்தில் நிறைவேறியிருந்தால் உலக மொழிகள் அனைத்திலும் அது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கும் அப்படின்ற ஆணவத்தோடு, அதாவது வித்யா கர்வம். அது ஆணவம்னா மற்றவர்களுக்கு இருக்கிற செருக்கில் நாலு வார்த்தை கூட வராதவர்கள் நாட்டில் செக்கப்போடு போடுறதை பார்க்கிறோம். ஆனால் வாயை திறந்தால் மடை திறந்த வெள்ளம் போல் பாடல்களை கொட்டவல்ல ஆற்றலுடைய அந்த மகா கவிஞன் சொன்னான், உலக மொழிகள் அனைத்திலும் அது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கும். ஆனால் என்ன செய்வது, நான் எழுத உட்காரும் போதே ஒரு பக்கம் இடி, ஒரு பக்கம் மின்னல் போன்ற சோகச் செய்திகள் என்னை தாக்கிக் கொண்டிருக்கும். நான் அழுது கொண்டே எழுதிய எத்தனையோ பாடல்களை நீங்கள் எல்லோரும் சிரித்துக்கொண்டே கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னவர் அந்த கவிஞர். உண்மைதானே? அவருடைய தத்துவ பாடல்களில் தானே நாம் ஆறுதல் தேடுகின்றோம். ஒரு பாட்டை எழுதிவிட்டால் கூட வீடு வரை வந்த பிறகு, அந்த பாட்டுக்கு செக்கு வாங்கின பிறகு அதை மறந்து போற கவிஞர் அல்ல அவர்.
ஓடம் நதியினிலே ஒருத்தி கரையினிலேன்னு பாட்டு எழுதிவிட்டு இரண்டு மூன்று நாட்கள் கழித்து அந்த இசையமைப்பாளருக்கு ஃபோன் பண்ணி சொன்னாராம், இந்த பாட்டை ஏதாவது மாற்ற முடியுமா? என்ன மாற்றணும்னா, இல்லை ஓடம் நதியினிலே ஒருத்தி மட்டும் கரையினிலேன்றது சரியா இல்லை, ஓடம் நதி வழியே ஒருத்தி மட்டும் விதி வழியே அப்படின்னு போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னாராம். பாருங்க, அவர் பாட்டு எழுதினாரு, அதுக்கு பேமெண்ட் கொடுத்துருப்பாங்க. அதை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு அடுத்தது எந்த கம்பெனியில் கூப்பிடுவாங்கன்னு பார்க்கறது தானே இந்த காலத்து கவிஞர்களுடைய மரபு. அதை விட்டுட்டு தான் எழுதின பாட்டை எவ்வளவு தூரம் அவர் சிந்தை பண்ணியிருக்கிறார். அது மட்டுமல்ல, நமக்கெல்லாம் கண்ணதாசன் தான் தமிழை சொல்லிக் கொடுத்தார். காவிரி மைந்தன் அழகா சொன்னார், கண்ணதாசன் பாட்டை புரிந்து கொள்வதற்கு தமிழனாக இருந்தாலே போதும், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஒரே ஒரு சிறிய உதாரணம் சொல்கிறேன். வெட்கம், நாணம், ரெண்டு வார்த்தை இருக்கு தமிழ்ல. எல்லோரும் நாம் இதை பயன்படுத்துகிறோம். வெட்கம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு, நாணம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. இரண்டுக்கும் சற்றேறக்குரிய ஒரே ஒரு பொருள் தான். ஆனால் இதுக்குள்ள ஒரு சட்டில் டிஃபரன்ஸ் இருக்கு, ஒரு மென்மையான வித்தியாசம், ஒரு மெல்லிய வித்தியாசம் இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்கு. என்ன அப்படின்னா அது நமக்கு தெரியுமா? ஒரு தமிழாசிரியர் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அந்த பணியை கண்ணதாசன் செய்தார். அக்கம் பக்கம் யாரும் பார்த்தால் வெட்கம் வெட்கம், அன்பே உன்னை நேரில் கண்டால் நாணம் நாணம். இனி வாழ்க்கையில் ஜென்மத்துக்கு இது மறக்குமா? ஒரு பெண்ணுக்கு அவள் காதலை நினைத்து ஒரு களிப்பாட்டமா ஒரு குதியாட்டம் போட்டுக்கொண்டு உள்ளே போனால் அதை யாராவது பார்த்துட்டா அவளுக்கு வருது வெட்கம். இவனை நேர்ல பார்த்தா வருது நாணம். இவனை அவள் நினைப்பதை வேறு யாராவது பார்த்தால் அவளுக்கு வெட்கம் வருகிறதாம். அவனையே நேர்ல பார்த்துட்டா நாணம் வருதான். அது ரொம்ப நாணம்ன்றது ரொம்ப சட்டிலான உணர்ச்சி. இப்படி எழுதினார். இன்னொன்னு சொல்றோம், பெண்களுக்கு கூட சொல்றோம், நடையழகு இடையழகு அப்படின்னு ரெண்டு விஷயம். எது நடையழகு, எது இடையழகு? கண்ணதாசன் பாட்டுல சொல்லி கொடுக்கிறாரு. சிற்றிடை என்பது முன்னழகு, சிறுநடை என்பது பின்னழகு. ஒரு பொண்ணு அழகினா முன்னாடி போய் பார்க்காத, பின்னாடி போய் பாருன்னு சொல்லிட்டு போதித்த மகான் அவர். அதனால அவருடைய கவிதை, அவருடைய பாடல்கள், அந்த கவிதைக்கும் பாடலுக்கும் எனக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசமே தெரியல. அவருடைய கவிதையை பார்த்தால் பாடல் போன்ற ஒரு எளிமை இருக்கிறது. பாடல், இப்ப நான் கவிதைகள் ரெண்டு மூணு சொன்னேன், எல்லாருக்கும் புரியும்படியா இருக்கு. பாடல்ல கவிதையோடைய ஆட்சி இருக்கும். கட்டழகானதோர் கற்பனை ராஜ்யம் கட்டி முடிந்ததடா, அது கட்டில் அமைந்ததடா, இன்ப சட்டங்கள் தர்மங்கள் கொடும் சட்டங்கள் தர்மங்கள் ஏதுமில்லை என்ப சக்கரம் சுற்றுதடா, அதில் நான் சக்கரவர்த்தியடா. கவிதை. ஆனா இது ஒரு பாட்டில் வச்சு வசந்த மாளிகையில வச்சு ஒரு முழுக்க போட்டு கலப்பினாங்க. நம்முடைய இயக்குனர் சிகரம் சொன்னார், அவர் போனது எனக்கு ஒரு பெரிய லாஸு அப்படின்னார். நான் நினைக்கிறேன், மற்றவர்கள் படத்தில் பாடல்கள் எப்படி அமைகிறதோ இல்லையோ தெரியாது, அவர் படத்தில் அவருக்கும் கண்ணதாசனுக்கும் இருக்கிற நெருக்கத்தை பற்றி பலமுறை அப்போதே சொல்லியிருக்கிறார். கண்ணதாசனின் ரசிகர் என்ற முறையிலே நாமும் அதையெல்லாம் படித்திருக்கிறோம்.
அந்த தெய்வம் தந்த வீடு பாட்டை பற்றி எல்லோரும் சொன்னார்கள். இது தெய்வம் தந்த மேடை, அதனால் சொல்ல வேண்டும். பொதுவாக ஒரு விஷயம், ஒரு பாட்டை குடிகாரன் பாடுகிறான் அப்படின்னு ஒன்று வச்சுக்கலாம். அந்த பாட்டு எப்படி இருக்கணும்? அதை பாடுகிறவனுடைய குரல் எப்படி இருக்க வேண்டும்? அந்த பாட்டு வந்து ஒரு போதை மயக்கம் ஏதாவது இருக்க வேண்டாமா? அந்த மாதிரி எவ்வளோ பாட்டு நாம கேட்டிருக்கோம். அந்த மாதிரி பாடல்கள் எல்லாம் சினிமாவிலே வந்திருக்கேன். அத்தை மகள் ரத்தினத்தை அத்தான் மறந்தாரா அப்படின்னா அது வந்து குடிச்சிட்டு பாடுற பாட்டு அப்படின்னா இருக்கும். அப்புறம் வண்ணக்கிளியில் அடிக்கிற கை தான் அப்படின்லாம் விற்குவாங்க. ஆனால் கே பாலச்சந்திரன் என்கிற மகத்தான இயக்குனர், தமிழ் பட உலகத்துக்கே டைரக்ஷனை சொல்லிக் கொடுக்கிற ஒரு பிதாமகர், அவர் ஒரு பாட்டு வச்சிருக்கார். ஜெயகணேஷ் என்ற ஒரு அறிமுக நடிகர், அப்போ அந்த படம் தான் அவர் இன்ட்ரடக்ஷன் நினைக்கிறேன், வந்து உட்காந்து தெய்வம் தந்த வீடுன்னு ஒரு பாட்டுக்கு அண்ணன் ஜேசுதாசின் குரலில் போட்டு வச்சிருந்தார். அங்கே விக்கல் இருமல் எதுவுமே கிடையாது. ஏன் அப்படின்னா இது ஒரு பிழையா, இது ஒரு பிழையா அப்படின்னா அவருடைய குரலை கேட்டுட்டு தானே இவர் ரெக்கார்டிங்கை கூப்பிட்டிருப்பார். இந்த பாட்டுக்கு இவர் தான் பொருத்தம்னு. இவருடைய குரலே ஒரு பெரிய போதை, அதுல தனியா வேற போதையா ஒருத்தன் பாடணுமா அப்படின்னு யோசிச்சு தான் அந்த இடத்துல அப்படி வச்சார் போல இருக்கிறது. அடுத்ததாக அந்த காம்பினேஷன், இவர் இளமை அப்படின்னு இவருடைய குரலை சொல்றதுக்கு சிந்து பைரவி அடுத்த உதாரணம். அவர் புத்திசாலித்தனமா அதில் ஒன்று பண்ணிட்டார். நம்ம கேபி சார் வந்து புத்திசாலித்தனமா ஒன்று சொருகிட்டார். எல்லாமே புத்திசாலித்தனமாக தான் பண்ணுவார். ஹீரோ பேர் ஜேகேபி. அந்த படத்தோடைய அந்த படம் ஹிட் ஆனதற்கு அஃப்கோர்ஸ் எஸ் அற்புதமான ஒரு நடிகர் சிவகுமார் சார். அது வந்து அது எவ்வளோ பெரிய சக்ஸஸ் அப்படின்றது பலருக்கு சொந்த அபிப்பிராயமே உண்டு. அவசரமாக நான் அலுவலக வேலையாக வெளியூர் செல்றேன். அப்போ கிளம்புற நேரத்தில் என்னுடைய மனைவியை கூப்பிட்டு அதை செய் இதை செய் ஏதோ சொல்லிட்டு நான் ஆர்டர் சொல்லும்போது, நீ பாட்டு பாட்டு கேட்டுன்னு உட்காந்துருக்கே, இதெல்லாம் பண்ணி கொடுத்தான்னு உடனே லதா மங்கேஷ்கரா வந்து மிளகா பொடி தேய்ச்சி கொடுப்பான்னு கேட்டாரா சார் டைலாக். அது எனக்கு கூட அந்த காலத்து சுலக்ஷனா பார்த்தா கொஞ்சம் ஒரு மாதிரி தோணித்து தான், என்ன பண்ணுறது இப்போ வயசாயிடுச்சு. அந்த கேரக்டர் பேர் ஜேகேபின்னு வச்சிருந்தார். படத்துடைய சக்ஸஸ்க்கு சிவகுமாருடைய சிவகுமார் சாருடைய நடிப்பு காரணம். அடுத்ததாக பார்த்தால் அன்டவுட்டட்லி ஜேசுதாஸோடைய ஜேசுதாஸ் சாருடைய வாய்ஸ். அப்புறம் இவர் வந்து அதோடைய டைரக்ஷன் கொண்டு வந்தது. அதனால தான் அந்த கேரக்டரை ஜே கேபின்னு வச்சார். K Balachander, J for Jesudas. அந்த காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகி சிந்து பைரவி நிற்குது இன்னைக்கு. கண்ணதாசன் என்ற மாபெரும் கவிஞன் எவ்வளவோ இன்னைக்கு நம்ம அவர் ஜெயிச்ச வரலாறை பற்றி தான் நம்ம நிறைய பேசுகிறோம். அவர் தன்னுடைய சுயசரிதத்தில் தான் கஷ்டப்பட்ட பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அவர் பாட்டு எழுதிய போது ஒரு நடிகை இந்த பாட்டு நல்லா இல்லை, வேற கவிஞரை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டே போயிட்டாங்களாம். அதுக்கப்புறமா உடுமலை நாராயண கவி கிட்ட சொல்லி ஏதோ எப்படி எப்படியோ மாறி கீறி இவருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது. கஷ்டப்பட்டு அந்த பாட்டை எழுதினார். மனசுக்குள்ள ஒரு வருத்தம் இருந்தது.
இந்த வருத்தத்தை என்றைக்காவது தீர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அவருக்கு ஒரு ஆசை. ஏன்னா கவிஞர்கள் வந்து அப்படி நினைப்பாங்க, அவங்கெல்லாம் குழந்தைகளைப் போல. ஏதாவது ஒரு வகையால் இந்த நடிகை நம்மளை வேணான்னு எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தினார்களே, அவர்களுக்கு ஒரு பதில் சொல்லிவிட வேண்டும் அப்படின்னு நினைச்சார். அப்பதான் அம்பிகாபதி படம் வருது. கண்ணிலே இருப்பதென்ன கன்னி இளமானேன்னு பாட்டு. அந்த பாட்டை எழுதி கடைசியில் முடிக்கும்போது அது பாடினவங்க யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த பாடலை டிஎம்எஸ் சாரும் பாடியிருப்பார், பானுமதி அம்மாவும் பாடியிருப்பாங்க. கடைசியில் எங்களை எழுதியிருப்பார், பானுமதி மாறிவிடும் வானகத்து மீனே, பார்க்க வந்த கோலம் என்ன கன்னி இளமானே. இந்த விளக்க வேணாம்னு நினைக்கிறேன். இந்த வானகத்து மீன் மாறினாலும் மாறும் அப்படின்னு அந்த லைட்டில் அந்த லைன்லேயே வச்சுட்டு அந்த மாதிரி பாடும்போது ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எதற்காக இந்த லைனை போட்டாங்கன்னு கூப்பிட்டு கேட்டாராம். பானுனா சூரியன், மதினா சந்திரன், இது ரெண்டும் மாறி மாறி வருதே வானம், அதுதான் சொன்னாராம். பல இலக்கியங்கள், அதெல்லாம் இலக்கியம்னே நமக்கு தெரியாது. ஆனால் அதையெல்லாம் மொழிபெயர்த்து, அதாவது எளிமைப்படுத்தி நமக்கு கொடுத்தவர் கண்ணதாசன். கலிங்கத்து பரணின்னு ஒரு அற்புதமான காவியம், நம்ம எத்தனை பேர் அதை படித்திருக்கிறோம்னு தெரியாது. அதில் அந்த கவிஞர் ஜெயங்கொண்டார் சொல்லியிருப்பார், வாயின் சிவப்பை விழிவாங்க, மலர்கண் வெளுப்பை வாய்வாங்க, தோய கலவி அமுதளிப்பீர் துங்க கபாடம் திறமினே அப்படின்னு ஒன்று. அந்த காதல் மயக்கத்தில் தலைவனும் தலைவியும் கூடி முயங்கும் போது என்னவாகிறது என்று அந்த கவிஞர் சொல்கிறார். சிவப்பாக இருக்க வேண்டியது இதழ்களுடைய தன்மை, வெளுப்பாக இருக்க வேண்டியது விழிகளுடைய தன்மை. ஆனால் இந்த காதலில் என்ன ஆயிற்றாம் என்றால், அவனோடு கூடி முயங்கும் போது அவன் முத்தமிட்டு முத்தமிட்டு இயல்பாக சிவந்து இருக்க வேண்டிய அவள் உடைய உதடு வெளியேறி போய் வெள்ளையாக இருக்க வேண்டிய அவள் கண் சிவந்து விட்டதாம். இப்படி ஒரு கற்பனையை கலிங்கத்து பரணியில் ஜெயங்கொண்டார் எழுதியிருக்கிறார். அதை கண்ணதாசன் அப்படியே இடம் பெயர்த்து, வாயின் சிவப்பு விழியிலே மலர்கண் வெளுப்பு இதழிலே காயும் நிலவின் மடியிலே காலம் நடத்தும் உறவிலே. பல்லவி என்னன்னா, மடி மீது தடை வைத்து விடியும் வரை தூங்குவோமா, இப்படி பாட்டுன்னு தூங்கினான் நம்மள. அவர் நகைச்சுவை, தத்துவம், காதல், சிங்காரம் எந்த ஒரு உணர்விலும் விட்டு கொடுத்தது கிடையாது. தத்துவத்தை கூட அவர் அழகாக சொல்லுவார். நான் பள்ளி மாணவனாக இருந்தபோது மயிலாப்பூர் கபாலி கோயிலில் அவர் பேச வந்தார். கண்ணதாசன் என்பதற்காக ஆர்வத்தோடு ஓடோடி சென்று முன்வரிசையில் உட்கார்ந்து கொண்டேன். அவர் மைக்கை பிடிச்ச விட்டு, இங்கே இருக்கிற பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம், அறங்காவலர் குழுவே, அதிமுக எம்எல்ஏவே, டிஎம்கே மந்திரியே, ஒன்றுமே சொல்ல மைக்கை பிடிச்சாரு. இந்த காலத்து இளைஞர்கள் என்னை விட அதிகமான பக்தியுடையவர்கள் என்று நினைக்கிறேன். நான் இந்த திருக்கோயிலுக்கு வந்தால் ஒரே ஒரு இடத்தில் தான் கற்பகாம்பாளை பார்த்தேன். இந்த பயல்களுக்கு பார்க்கிற இடமெல்லாம் கற்பகாம்பாளாவே தெரிகிறது.
அப்படின்னு ஆரம்பிச்சு, ஆனா இளைஞர்களுக்கு என்ன சொல்ல வேண்டுமோ சொன்னார். இன்னொரு கூட்டத்தில் அர்த்தமுள்ள இந்து மதம் அவர் தினமணி கதிர் எங்க குரூப்ல தான் எழுதினார். அது தினமணி கதிரில் அப்போ எழுதியிருந்தார். மிகப்பெரிய ஹிட், இந்தியன் எக்ஸ்பிரஸ் குரூப்புக்கு தான் எழுதினது. தினமணியோடைய வார சஞ்சிகையான தினமணி கதிர். ஆதி முதல் அந்த மாதிரி அர்த்தமுள்ள இந்து மதம்னு ஒரு கவியரங்கத்தில் சொன்ன தலைப்பையே கவிதையாக்கி அந்த நூலை எழுதினார். அந்த காலகட்டத்தில் அவருக்கு நிறைய கடிதங்கள் வந்தன, சந்தேகங்கள் கேட்டும் குதர்க்கமாகவும் எல்லாவற்றுக்கும் அவர் பதில் சொன்னார். அவர் எதையுமே மறைத்து கொண்டதில்லை. அவருக்கு அப்படி ஒரு உணர்வே கிடையாது. ஒரு சாதாரண ஒரு இளைஞன் அவரிடம் கேட்டான், பச்சரிசி பல்லாட பம்பரத்து நாவாட மச்சானின் மனமாட என்று எழுதியிருக்கிறீர்களே, கட்டோடு குடலாடினால் இனிமை. அந்த பாட்டில் எது அதாடா இதாடன்னு எழுதி வருவார்ல, அதில் பச்சரிசி பல் ஆடன்னு எழுதியிருக்கீங்களே, ஆடினா கிழவின்னு இல்லை அர்த்தம். நானா நீ சொன்னது கரெக்ட் தான்ப்பான்னு சொல்லி ஒத்துண்டாராம். அது மட்டும் இல்லை, இவர் சொன்னார் இல்லை, எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் பாடல் அப்படின்னு ஒன்று உருவாகும் போது அந்த பாடலுக்கு யாருடைய பங்களிப்பு அப்படின்றதெல்லாம் கவலைப்பட மாட்டார். வசந்த மாளிகைக்கு பாட்டு எழுதும் போது கண்களின் தண்டனை காட்சி வழி, காட்சியின் தண்டனை காதல் வழி, காதலின் தண்டனை கடவுள் வழி, அப்புறம் அவர் முட்டுறதெல்லாம் கடவுளின் தண்டனை கடவுளின் தண்டனை தான். அடுத்த லைன் வரல. அங்க சுத்தி இருக்கிறவங்க ஏதோ டீ கொடுக்குறவங்க ரேஞ்சில் இருந்த ஒரு பையன் கடவுளை தண்டிக்க என்ன வழி அப்படின்னு கேட்டபோது அதை அப்படியே தூக்கி வைத்துக் கொண்ட விசாலமான மனதுக்கு சொந்தக்காரர் இந்த கண்ணதாசன். அவர் அப்படி யாரோ ஒரு ஒரு பணியாளர் சொல்வதை கூட எடுத்துக்கொள்வார் என்றால் பாலச்சந்தர் சார் சொன்னதை எடுத்துக்க மாட்டார். அதனால் அவருடைய இயல்பு அப்படிப்பட்டது. அந்த அர்த்தமுள்ள இந்து மதம் எழுதுகின்ற காலகட்டத்தில் அவருக்கு நிறைய கேள்விக்கணைகள். அதுல ஒரு நாத்திகர் எழுதியிருந்தார் கண்ணதாசன். இந்த இந்த சம்பவத்தை கண்ணதாசனே சொன்னார். அடியேன் அங்கே இருந்தேன் அந்த கூட்டத்தில். அப்ப சின்ன பையன் அந்த கூட்டத்தில் சொன்னார், நான் அர்த்தமுள்ள இந்து மதம் எழுதி கொண்டிருக்கிறேன், ஒரு நாத்திகர் எனக்கு கடிதம் எழுதியிருக்கிறார், சிவாய நம என்று சிந்தித்திருப்பார்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை அப்படின்னு நீங்கள் உபதேசிக்கிறீர்களே, இது உண்மையாக இருந்தால் நான் சிவாய நம என்று சொல்லிக்கொண்டே பாம்பு புற்றில் கைவிட்டால் அந்த பாம்பு என்னை கடிக்காமல் இருக்குமா? அல்லது நான் ஒரு மின்சார வயரை தொட்டால் அது என்னை ஷாக்கடிக்காமல் விட்டுவிடுமா? இது கேள்வி. கண்ணதாசன் இந்த கடிதத்தை மேடையிலேயே சொல்கிறார். இப்படி ஒரு அன்பர் எனக்கு கடிதம் எழுதியிருந்தார், நான் அவருக்கு பதிலும் அனுப்பினேன். என்னவென்று என்றால், அன்பரே, நீங்கள் அந்த பாடலை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்கிறேன். அந்த பாடல் சிவாய நம என்று சிந்தித்திருப்பவர்க்கு, அதை புரிந்து கொள்ளாமல் வெறும் வாயால் சொல்லிக்கொண்டே நீங்கள் பாம்பு பொற்றில் சிவாய நம என்று கைவிட்டால் அது கிருஷ்ணாய நமக என்று கொட்டிவிடும்னார். அது கிருஷ்ணாய நமகன்னு கொட்டிவிடும்னார். மேடம் சொன்னாங்க சிகாகோல கடைசி பேச்சு, கண்ணதாசனுடைய கடைசி பேச்சு, காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவிமன்னவன். அந்த பேச்சை ஒரு ஒலிநாடா மூலமாக நான் கேட்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. அந்த நேரத்தில் கூட அவ்வளவு குறும்போடும் அவ்வளவு நகைச்சுவை ததும்பவும் பேசியிருக்கிறார். அவர் சொல்கிறார், ஆண்கள் தைரியசாலிகள், பெண்கள் வீக்கர் செக்ஸ் அப்படின்னு உலகம் முழுக்க ஒரு புரளி வதந்தியா போச்சியா. ஒரு ஆயிரம் பெண்கள் இருக்கிற இடத்துல ஒரு ஆம்பளை சும்மா குறுக்க நடந்து போக சொல்லு பார்ப்போம். இதுவே ஆயிரம் பெண்கள் இருக்கிற இட ஆயிரம் ஆண்கள் இருக்கிற இடத்துல ஒரு பெண்ணை நடக்க சொன்னா அவன் நாணி கோணி அன்னம் போல அசைஞ்சு அத்தனை பேரையும் அட்ராக்ட் பண்ணி ஓரமா போயிடுவா. மாத்தி அவளுங்க ஒரு நூறு பேர் இரநூறு பேர் நிற்கிற இடத்துல இவன் நடக்க சொல்லி இவன் ஏதோ ஸ்டைலா நடக்கிறேன்னு நாலாவது அடியில கீழே விழுவானாரு. கேட்டா வீக்கர் செக்ஸ் அவன்றான், இவன் வீக்கா அவன் வீக்கான்னாரு. அது மட்டும் இல்லை, அந்த கூட்டத்தில் சொல்றாரு அவரு, வக்கீல்களை பத்தி ஒரு விஷயம் இது, வக்கீல்கள் கோச்சிக்காதீங்கன்னு ஒரு பீடிகோட ஆரம்பிச்சார். சொற் அவருடைய நகைச்சுவை உணர்வு எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் இறுதி பேச்சு. இறுதி பேச்சு வேறு இறுதி வரை அந்த ஆள் நகைச்சுவையோடு வாழ்ந்தார், தமிழோடு வாழ்ந்தார். அந்த இறுதி உரையில சொல்றாரு, வக்கீல்கள் இங்க யாரா இருந்தா மன்னிச்சிருங்க, சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு நடுவில் ஒரு தடுப்பு சுவர் இருந்து அது ஏதோ ஒரு காரணத்தினால விழுந்து போய் சொர்க்கத்தில் இருக்கிறவெல்லாம் சொல்றான், நரகத்தில் இருக்கிறவனை பார்த்து நீ தாண்டா இதை கட்டி தரணும். நானா நரகத்தில் இருக்கிறவன் நாங்கள் ஏற்கனவே வாதனைப்பட்டு இருக்கோம், அதனால் நீ தான் கட்டி கொடுக்கணும்னு. ரெண்டு பேருக்கும் வாதம் நடக்கவே ஒரு கட்டத்தில் சொர்க்கத்தில் இருக்கிறவன் கடுப்பாகி போய், நீங்கள் மட்டும் இந்த சுவரை கட்டி கொடுக்கவில்லை என்றால் நாங்கள் தேவலோக நீதிமன்றத்தில் உங்கள் மீது வழக்கு தொடருவோம் அப்படின்னு சொர்க்கத்தில் இருக்கிறவன் சொன்னபோது நரகத்தில் இருக்கிறவன் சொன்னானா, அது எப்படிடா கேஸ் போடுவ, எல்லா வக்கீலும் இங்கெல்லாம் இருக்கான் நானா. இப்படி ஒரு இறுதி பேச்சு. அந்த மகாகவி காளிதாஸ் படத்தில் அவர் ஒரு சொல்லியிருப்பார், புகழின் உச்சியில் போன அனைவருக்குமே ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு சலிப்பு தோன்றியே தீரும். வாழ்வென்றும் தாழ்வென்றும் வளமென்றும் குறைவென்றும் சக்கரம் சுழல்கின்றது, அதில்தான் சரித்திரம் நிகழ்கின்றது. இது காளிதாசன் என்பவர் வெறும் நாடோடியாக ஆடு மேய்ப்பவனாக இருந்தபோது எழுதிய பாடல் அல்ல, ஜெயித்த பிறகு மன்னனுக்கே ஆஸ்தான கவிஞனான பிறகு எழுதிய பாடலில். ஏனென்றால் புகழின் உச்சியில் போகும்போது நாம் தனிமையில் இருக்கிறோம், அப்போது ஒரு சோகம் நம்மை சுடும். அப்போது எழுதியிருக்கிறார், வாழ்வென்றும் தாழ்வென்றும் வளமென்றும் குறைவென்றும் சக்கரம் சுழல்கின்றது, அதில்தான் சரித்திரம் நிகழ்கின்றது. யாருக்கும் வாழ்வுண்டு அதற்கொரு நாள் உண்டு, அதுவரை பொறுப்பாயடா மகனே என் அருகினில் இருப்பாயடா என்று அந்த பாடல் எழுதியிருப்பார். மகனே என் அருகினில் இருப்பாயடா என்ற தமிழன்னை அவரை அழைத்த போது இங்கிருந்து அவர் கிளம்பினாலும் இந்த மேடையில் கூட அவர் இருக்கிறார். ஏனென்றால் அவர் காவியத்தாயின் இளைய மகன், காதல் பெண்களின் பெருந்தலைவன், பாமர ஜாதியில் தனிமனிதன், படைப்பதனால் அவன் பெயர் இறைவன், அவன் அழிவதே இல்லை, நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் அவருக்கு மரணமில்லை. வணக்கம்.